நிறைய படங்களுக்கு அவருக்கு தெலுங்கில் குரல் மாற்றம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அன்பாக அன்னையா அப்படின்னு கூப்பிடுவான், தம்பின்னு கூப்பிடக்கூடிய ஒரு அழகான ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்த one of the most sensitive performers of the வேர்ல்டுன்னு சொல்லலாம். Such a great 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 artist. Cinema உலகத்துக்கு நான் வரத்துக்கு முன்னால் ரொம்ப முன்னாலே வந்துட்டான், வயசில் சின்னவனாக இருந்தாலும். நான் 44 வருஷமாக பாடினிருக்கிறேன், அவர் 50 வருஷமாக நடிச்சிட்ருக்கார். ஆனால் இந்த 44 வருஷம் அவர் ஹீரோவாக ஆக்ட் பண்ணதிலிருந்து இன்றைய தினம் வரைக்கும் அவர் பண்ணின படங்களுக்கு ஒரு 90% மேலே பாட்டுக்கள் பாடக்கூடிய ஒரே ஒரு சிங்கராக நான் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் உலகநாயகனின் தந்தை திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள். ஆனால் கலை உலகில் தன்னுடைய தந்தை அப்பா என்று பெருமையோடு அவர் குறிப்பிடுவது எங்கள் நடிப்புலக மாமேதை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை. அதேபோல் இந்த கலை உலகில் அண்ணன் என்று அவர் உரிமையோடு அழைப்பது எங்கள் SPB அவர்களை. நேரில் சந்திக்கும் போது எப்படி அழைப்பார் எனக்கு தெரியாது. ஆனால் எப்போது SPB அவர்களின் பெயரை குறிப்பிட்டாலும் அண்ணன் SPB என்றுதான் அவர் குறிப்பிடுவது வழக்கம்.
திரு SPB அவர்களே நான் வந்து எல்லோரும் நான் வந்து அவரை பாலு சார்னோ மிஸ்டர் பாலசுப்ரமணியம்னோ கூப்பிடுவேன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நான் தெலுங்கில் அவர் அன்னையான்னுவேன், அவர் அதே தெலுங்கில் என்ன தமிழுன்னுவார் அவர். இதுதான் எங்கள் உறவு. அது நிஜமாக இத்தனை நாளாக நீடிச்சிட்ருக்கு. இப்போ அவர் எனக்கு செய்யும் அன்பு, அதன் வெளிப்பாடு தான் இன்றைய நிகழ்ச்சியே. அவருக்கு இருக்கிற பிஸியில் ஒரு நாளைக்கு 8 பாடு பாடும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் கிட்ட இருந்து. அற்புதமான ஒரு சாதனையாளர் அவர், உலக சாதனையாளர். எந்த பாடகரும் செய்யாத சாதனையெல்லாம் செஞ்சுருக்கார். இதில் கமலும் நானும் என்று அவர் சொல்லும்போது அது எப்படி வேணால் திருப்பி போட்டுக்கலாம். அது அந்த மாதிரி நாங்கள் சோல் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டவங்க. இங்கிருந்து தமிழிலிருந்து டப் செய்து போகும், தெலுங்குக்கு டப் செய்து போகும் படங்களில் எல்லாம் ஏன் குரல் இருக்காது, அவர் குரல் தான். சில பேர் ஏன் ஒரு மாதிரி பேசுகிறாரு கமல் மேடையில் பேசும்போது, சினிமாவில் நல்லா தானே பேசுகிறாரு அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆந்திராவை பொறுத்தவரையிலும் என் குரலுக்கும் அவர் குரலுக்கும் உயிரும் உடலும் மாதிரி பிணைஞ்சு போச்சு. அது சரித்திரத்தில் பதிவு இல்லாமல் போயிடுச்சு. நான் வந்து உல்லாச பறவைகள்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன். அதில் நானும் ஒரு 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 இணை தயாரிப்பாளனாக இருக்க வேண்டிய நிலைமை வந்தது. அதில் முதல்ல தேங்காய் சீனிவாசன் நடிக்கிறதா இருந்தது. கால் ஷீட் இதனால் அவர் நடிக்க முடியல. ஆனால் தேங்காவுக்காக அவர் பாடின ஒரு பாட்டு இருக்குது. நான் மிரண்டு போயிட்டேன். அந்த பாட்டு SPB பாடினாருன்னு எனக்கு தெரியாது. தேங்காய் சீனிவாசன் இவ்வளோ நல்லா பாடுவாரான்னு பயந்துட்டேன் நான். அப்புறம் பார்த்தா அந்த குரலில் பாடினதும் SPB. அதாவது ஒரு கலையில் உச்ச நிலையில் இருக்கக்கூடியவன் இன்னொரு கலையும் ஈஸியாக பண்ணலாங்கிறதுக்கு பேர் உதாரணம் அண்ணன் SPB அவர்கள்.
SPB அவர்களே, என்றாவது நீங்கள் கலைஞர் கமலஹாசனுக்கு பிறந்த நாள் பரிசு கொடுத்திருக்கிறீர்களா?
நிறைய தடவை பிறந்த நாள் அன்னைக்கு மீட் பண்ணியிருக்கிறேன். நான் நிறைய கொடுத்துருக்கிற பரிசுகள் வந்து ஒரு நல்ல அணைப்பு, முத்தம்.
சரி,
இதுக்கு மிஞ்சி நான் என்ன கொடுக்க முடியும் அந்த ஆளுக்கு?
ஆனால் இன்று அவரே ஒரு பரிசு வேண்டும் என்று கேட்கின்றார்.
அண்ணன் பாலு அவர்கள் என்னுடைய பாட்டாக பாடுறதுனால நான் அந்த லிஸ்ட்லேருந்து தான் ஒன்று தேர்ந்தெடுக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா எனக்கு வயிறு எறிகிற அளவுக்கு வேறு வெளிப்பாடல்கள் கூட நல்லா அடாடா இந்த பாட்டு எனக்கு வாய்க்காமல் போச்சேங்கிற மாதிரி பல பாடல் பாடியிருக்காரு. அதெல்லாம் இப்போ நினச்சி வயிற்றுச்சல் படக்கூடாது. கிடைச்சதை வச்சுட்டு சந்தோஷப்படணும். எனக்கு நிறையா கிடச்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது தக்கிட்ட ததிமி தந்தானா வந்து ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பார். அது தமிழ் ரசிகர்களுக்கு வந்து தெலுங்கில் பண்ணாலும் ரசிப்பாங்க. ஏன்னா அதில் உன்னதமான விஷயம் வந்து அந்த இசையும் அண்ணன் குரலும் தான். அதை எனக்காக அவர் பாடணும். அது உங்களுக்காகவும் தான். நீங்கள் தான் நான், நான் தான் நீங்கள். ஸோ நான் கேட்டால் நீங்கள் கேட்ட மாதிரி தான். ஸோ ரசிகர்களின் குரலில் ஒரு குரலாக இருந்து கொண்டு அண்ணனிடம் இந்த ஒரு நேயர் விருப்பம்.
ஏற்கனவே அவர் ஒரு மியூசிஷியன், he knows அது எவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுறாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ணினா நியாயம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு 50% பண்ணினா அவருக்கு இன்னும் 50% கொடுத்து அது 100% ரொம்ப அழகாக அமையிற மாதிரி பண்ணுவார். ஆனால் நாங்கள் இது சொன்னால் ஒத்துக்க மாட்டார். நீங்கள் 75% பண்ணுறீங்க, நான் 25% தான் பண்ணுறேன் அப்படின்வார். அவர் 25% அந்த அளவுக்கு இருக்குதுன்னா அவர் 100% கொடுத்தா இன்னும் எந்த அளவுக்கு இருக்கும். இன்னும் நிறைய நாள் அவர் பயணம் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால தான் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுட்டு இருக்காரு. வீசி வீசி அடிப்பார். நம்ம பார்க்க போகிறோம் இந்த ஃப்யூச்சர்.
சமீப காலமாக எங்கள் பத்மஸ்ரீ டாக்டர் SPB அவர்கள் வளரும் தலைமுறைகளை ஊக்குவிக்கும் வகையில் பல நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றார்.
ஹமீத் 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 ஹமீத். ஒவ்வொரு தடவையும் பத்மஸ்ரீ டாக்டர்லாம் தேவையில்லை, பாலுன்னு சொல்லுங்க போதும். ஏன்னா ரொம்ப தொலைவாக வைக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
அதை சொல்லும்போது எங்களுக்கு ஆனந்தம். இதுபோல் தான்.
இல்லை, ஒரு தடவை சொல்லிட்டீங்க, நிறைய ஆனந்தம் வந்தது. பாலு பாலு பாலசுப்ரமணியம்.
அண்ணன் SPB அவர்கள் எனக்காக கொடுக்கும் இந்த பிறந்தநாள் பரிசுக்கு நன்றி சொல்வது போதாத ஒரு விஷயம் என்று எனக்கு தோன்றுகிறது. அன்புக்கு பதில் நன்றி அல்ல, அன்புக்கு பதில் அன்பு தான். அது ரொம்ப நாளாக நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு வரோம்.
தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒலியின் ஜதியில் எனது தில்லானா, இருதயம் அடிக்கடி இருந்தது என் பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா, ஸ்ருதியும் லயமும் ஒன்று சேர தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒலியின் ஜதியில் எனது தில்லானா.